இப்போ எடப்பாடி போன்றவர்கள் சொல்கிறாங்கன்னா ஒரு நாலு வருஷம் அவர் இருந்தார் நாலு வருஷம் நான் நேற்றுக்கு கூட சொன்னேன் ஒவ்வொரு நாளுமே ஒரு புத்தகம் போகிற அளவுக்கான குற்றப்பதிவுகள் அந்த ஆட்சியில் இருந்தது இப்போ இப்போ நடக்கிற குற்றப்பதிவுகளுக்கு அதுக்கு நீங்கள் கணக்கு எடுத்திங்கன்னா ஆயிரத்தில் ஒரு மடங்கு கூட இருக்காது வேணும்னா ஆதாரங்களோடு நாங்கள் அவர்களோடு வாதிட தயாராகிறோம் இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே ீங்க அரச போ அப்படின் கொச்சைப்படுத்துறதுன்னு அவர் நினைச்சுக்கிறாரு அரசு ஊழியர்களான போராட்டத்தை நான் சொல்லலை தற்காலிக பணி நியமனங்கள் என்பது ஒரு பதினோரு மாதத்துக்கு வேலைக்கு வேலைக்கு வரோம் அப்படிங்கிற மாதிரி வருது அந்த மாதிரி வந்தவங்களுக்கான வாய்ப்பு பதினோரு மாதம் தான் இருப்பாங்க அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் ஆகுன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் விட்டுட்டு திரும்ப வருவாங்க இவங்க வேலையில் சேர்றப்ப கம்யூனிவெல் ரொட்டேஷன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இது மாதிரி எதுவுமே இருக்காது அது மாதிரி வந்தவங்களை நிரந்தரப்படுத்தவும் முடியாது எந்த அரசாங்கத்தாலையும் தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும் இல்லை இந்தியாவில் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநில அரசாங்கங்களும் நிரந்தரப்படுத்த முடியாது அண்ணாமலை எங்கேயாவது பண்ணியிருக்கிறாங்களான்னு ஆதாரத்தோடு கேட்டுங்க நீங்களே நிரந்தரப்படுத்த முடியாது நிரந்தரப்படுத்தினா கோர்ட்டு தலையிடும் கோர்ட் என்ன சொல்லணும்னா கம்யூனியல் ரொட்டேஷன் இல்லாமல் எந்த அரசு பணியாளரையும் நிரந்தரப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இந்த நிலையில் இதை தெரிந்து கொண்டே போராட்டம்ங்கிறது ஒரு சிலர் தூண்டிவிட்டு நடத்தப்படுகிற போராட்டம் அரசு ஊழியர் போராட்டத்தை அல்ல இன்னொன்று அந்த ஊழியர் சங்கங்களையும் அல்ல ஒரு தனி நபர்களுடைய தூண்டுதலுங்கிறது ஏற்கனவே இருக்குன்னு நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன் பெங்களூரை சேர்ந்த ஒருவர் இங்கே இருக்கிற விஎச்என் போராட்டத்தை தூண்டி விட்டார் அவர் பேரில் நாங்கள் இது கேஸை கொடுத்துருக்குறோம் ரிப்போர்ட் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறோம் இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த தனிநபர் தூண்டுதல்களை மக்கள் ஏற்றுக்கக்கூடாது அது ஊழியர்கள் ஏற்றுக்கக்கூடாது இன்னும் போராட்டங்கள் என்பது இயல்பாக நடக்கணும் தேர்தல் நடக்க போகிற நேரத்தில் அரசுக்கு அழுத்தம் கொடுக்குற வகையிலான இந்த மாதிரியான தூண்டி விடுகிற போராட்டங்கள் உரைக்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் சொல்லப்பட்டதே தவிர போராட்டங்களையே கொச்சைப்படுத்துறதுங்கிறது திமுக அரசின் நோக்கமல்ல இன்னொன்று நான் அரசியல்வாதிங்கிறத தாண்டி முன்னாடி நான் ஒரு யூனியன் தலைவராக இருந்து தான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நான் ஏற்கனவே சட்டமன்றத்திலே இது பதிவு பண்ணேன் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிறப்ப அவரை எதிர்த்து போராட்டம் நடத்தி அவரையே தலைமைச் செயலகத்திலே போராட்டம் நடத்தி எம்ஜிஆரையே கீழே அறங்கி வர வச்சு ஒரு ஐநூறு பெண் தொழிலாளர்கள் முன் பேச வச்சு அவருக்கு நேருக்கு நேர விவாதம் பண்ணவேன் நான் அதனால் தொழிற்சங்கத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும் இவங்க என்ன சொன்னாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வது என்பது இருக்கிறது என்னங்க அதாவது கிரைம் பியூரோ என் ஏற்கனவே இதில் எந்தெந்த சதவிகிதம் பாலியல் வன்முறைகளாக இருக்கட்டும் இல்ல கொலை கூட்டங்களாக இருக்கட்டும் எந்த மாதிரி குற்றங்களுக்கு என்னென்ன சதவிகிதம் அப்படின்னு பட்டியல் போட்டு மரியாதைக்குரிய சமூக நலத்துறையின் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் சட்டமன்றத்தில் அண்மையில் தெரிவித்தார்கள் இந்தியா முழுக்க இருக்கிற முப்பத்தி ஆறு மாநிலங்களில் மிக குறைந்த அளவிலான அந்த குற்றச்செயல்கள் என்பது தமிழ்நாட்டில் என்பதை ஆதாரத்துடன் தெரிவித்திருக்கிறார் அதுக்கெல்லாம் மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு அவங்களால முடியாது இப்போவும் கூட நாங்கள் யாராக இருந்தாலுமே பொது வெளியில் விவாதிக்க தயாராக இருக்கிறோம் எந்த குற்ற செயலாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் இருக்கிற இடையே இருக்கிற வித்தியாசம் மிக குறைந்த அளவிலான அந்த குற்றச்சாட்டுகள் தான் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது எல்லாருக்குமா தெரியும் இவங்க தேர்தலுக்காக சொல்லப்படுகிற எதுவுமே மக்கள் மத்தியில் எடுபடாது எல்லாம் கருத்து சொல்றதுக்கு எல்லாருக்குமா உரிமை உண்டு ஆனால் அதே நேரத்தில் இந்த புள்ளி ஒண்டி ஒன்றிய அரசு தெரிவிக்கிற புள்ளி பார்க்கணும் அன்றாட நிகழ்வுகளில் வந்து தினந்தோறும் நடக்கிற விஷயங்கள் மற்ற மாநிலங்களுக்கும் நம்ம மாநிலத்துக்குமா பார்க்கணும் இதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த என்சிபி அந்த பட்டியலையும் அவங்க எடுத்து வச்சு பார்க்கணும் இப்போ எடப்பாடி போன்றவர்கள் சொல்கிறாங்கன்னா ஒரு நாலு வருஷம் அவர் இருந்தார் நாலு வருஷம் நான் நேற்றுக்கு கூட சொன்னேன் ஒவ்வொரு நாளுமே ஒரு புத்தகம் போடுற அளவுக்கான குற்றப்பதிவுகள் அந்த ஆட்சியில் இருந்தது இப்போ இப்போ நடக்கிற குற்றப்பதிவுகளுக்கு அதுக்குங்க நீங்கள் கணக்கெடுத்திங்கன்னா ஆயிரத்தில் ஒரு மடங்கு கூட இருக்காது வேணும்னா ஆதாரங்களோடு நாங்கள் அவர்களோடு வாதிட தயாராக இருக்கிறோம் என்னங்க எந்த குற்றவாளியை காப்பாற்றுக்கு பண்ணாங்கன்னு நீங்கள் கேளுங்க அவங்க கேளு சொல்கிறவங்க கேளு நீங்கள் கேட்கணும் பத்திரிகையாளர்கள் கேட்கணும் எந்த குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு எந்த எல்லைக்கு போனாங்க சொல்லுங்கன்னா அவங்க கேள்வி கேளுங்க யாராவது ஒரு குற்றவாளியை அடையாளம் சொல்ல சொல்லுங்க இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே